அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்,
ஆனால் உங்களோட பெயர், இப்போ நம்ம எங்கே இருக்கோம், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லிடுங்க.
என் பேர் ஜெயராஜ். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி பகுதியில் இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா?
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஷீட் அடித்தா காற்று ரொம்ப அடிச்சு பலமாக அடித்தா தூக்கிரும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
சரிங்கண்ணா.
அதை புரிய வைக்க தான் இந்த வீடியோ.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து இந்த ஷெட்டு இப்போ எதுக்காக பயன்படுத்துகிறாங்கண்ணா?
இந்த செட்டு பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்துறாங்க. அதாவது ஹெச்எப் மாடு வளர்த்துறதுக்காக இந்த செட்டு பயன்படுத்தியிருக்காங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது எத்தனை அடி அகலம், எத்தனை அடி நீளம் இருக்குங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஏ டைப்பு, நாலா பக்கமும் டேப்பராக இருக்குது. இதோடைய நீளம் பார்த்தீங்கன்னா 26 அடி, அகலம் பார்த்தீங்கன்னா 22 அடி.
ம். சரிங்கண்ணா. இப்போ இது வந்து எந்த மாதிரி மாடலில் வந்து இந்த ஷெட்டு போட்டிருக்காங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் டேப்பர், அதாவது அந்த காலத்து முறையில் கூரை வீட்டெலாம் போடுற மாதிரி இவங்க போட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா. ம். இப்போ இதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த இது ஷெட்டு போட்டிருக்காங்கண்ணா?
இதுக்கு கீழே போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா நீலகிரி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நீலகிரி மரத்தை வச்சு நெட்ஒர்க்லேயும் இப்படி மேலேருந்து கீழேயும் நீலகிரி மரத்தையும் வச்சு நல்லா நீட்டாக ஆணி அடித்து அதுக்கு மேலே நம்ம பேனல் ஷீட்டை வச்சு, அதாவது இந்த பேனல் ஷீட் கட் பண்ணி போகிறது ஒரு முறை, இன்னொரு முறை இருக்குது.
சரிங்கண்ணா. ம். ம். ம்.
அது நம்ம சொட்டு நீர் ஓசு, நம்ம தோட்டத்தெல்லாம் சொட்டு நீர் ஓசு யூஸ் பண்ணிட்டு அதை ஒவ்வொரு இன்ச்சு கட் பண்ணி இதுக்கு மேலே வாசர் மாதிரி பயன்படுத்தி ஆணி அடிக்கிறது.
கண்டிப்பாங்க. ம்.
இது பார்த்தீங்கன்னா மேலே எண்டு டு எண்டு நம்ம ஆணி அடிப்போம்.
ஓகே. ம். ம்.
இவங்க நம்ம சீட்டு பார்த்தீங்கன்னா 3.25 அடி இருக்குன்னா எண்டு டு எண்டு அடிச்சுட்டு சென்டர்லேயும் அடிச்சிட்டோம் அப்படின்னா காற்றே தூக்காது அப்படிங்கிறதுக்காக தான்.
ம். ஆமாம், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப டைட்டாக நீட்டாக இருக்குது.
நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா
எந்த வித ஒரு தாழ்வோ எதுவுமே இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு செட் இருக்கு.
எதுவுமே இல்லை, நல்லா கொஞ்சம் ஒரு சின்ன சுருக்கம் கூட இல்லை.
ம்.
மேலே அதாவது சீட்டோட எண்டு டு எண்டும் அடிச்சுட்டு சென்டரில் ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கும் அடிச்சுட்டாங்க அப்படிங்கும்போது காற்று எந்த வகையிலையுமே எவ்வளோ பெரிய காற்று வந்தாலும் தூக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
செட்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக. நாங்கள் கடையில் எதிர்பார்க்கறத விட இவங்க நீட்டாக அடிச்சிருக்காங்க.
ஆமாண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ வருடம் ஆகுங்கண்ணா போட்டு?
இது போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த செட்டு போகிறதுக்கு இப்போ வந்து பேனல் ஷீட்டு தேவைப்படுது வாங்கணும் அப்படின்னா, ஸோ எவ்வளோ வந்து தோராயமாக செலவாகுங்கண்ணா?
நம்ம பேனல் சீட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அந்த மரம் பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தருமபுரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து 30 ரூபா 40 ரூபாய்க்கு கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
சேலம் மாவட்டத்தில் கொஞ்சம் ரேட் அதிகம் தான்.
சரிங்கண்ணா.
அது அது ஏரியாவை பொறுத்த மாதிரி, தேனியில் ஒரு மாதிரி இருக்கும், சேலத்தில் ஒரு மாதிரி இருக்கும். அது ஏரியாவை பொறுத்த மாதிரி உற்பத்தி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே ரேட் கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
உற்பத்தி இல்லாத இடத்துல அதிகமாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
அது
இல்லை, இப்போ பேனல் ஷீட்டு வாங்கினா அது எவ்வளோ ஆகும் தோராயமாக இந்த?
பேனல் ஷீட் இந்த நீள அகலத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 30 கிலோ வாங்கியிருக்காங்க.
சரிங்கண்ணா. அது எவ்வளோ வருங்கண்ணா நமக்கு?
கிலோ 120 ரூபா முறையில் வாங்கினீங்களா?
ம்.
பிட்டு பிட்டா வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது 6 அடி, 8 அடி, 10 அடி, 20 அடி, 25 அடி வரலும் கொடுக்குறோம் 120 ரூபாய்க்கு.
ம்.
அதாவது 6 அடியும் இருக்கும், 10 அடி இருக்கும், 5 அடி இருக்கும், 20 அடியும் இருக்கும், 25 அடியும் இருக்கும்.
சரிங்கண்ணா. ம்.
இது எல்லாமே கலந்து வர்றது நம்ம 120 ரூபாங்கிற முறையில் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதாவது ஒரே நீளமாக 30 அடி செட்டு இருக்கு, 30 அடிக்கு ஒரே நீளமாக வேணும், 35 அடி வேணும், 40 அடி வேணும், 30 to 40 அடி இருக்கிற சீட்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரேட்டு கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. ஓகே.
இப்போ ஒரு விவசாயினா இந்த மாதிரியான ஷெட்டு வரதுக்கான மெயினான காரணம் என்னவா இருக்குங்கண்ணா?
அதாவது நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மரம் இருக்கும். எல்லா தோட்டத்தும் எல்லா ஒரு விவசாயின்னு இருந்தாவே அவங்க தோட்டத்தில் மரம் வச்சுருப்பாங்க. அந்த மரத்தை நம்ம வெட்டி நம்ம கம்பை பயன்படுத்தி நம்ம பேனல் சீட்டை பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரொம்ப குறைஞ்ச விலையில ஒரு செட்டு போடணும்.
கண்டிப்பாக.
ஒரு நம்ம தோட்டத்தில் மரம் இருக்குது, ஆனால் மேற்கூரை போகிறதுக்கு நம்ம பேனல் சீட்டு ஒரு 5,000 6,000 வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு செட்டு போட்டுடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அந்த பேனல் சீட்டு உருவாகிறது.
சரிங்க சரிங்க. இப்போ இது தோராயமாக எவ்வளோ வருடம் வரையும் நமக்கு வந்து ஒரு லைஃப் இருக்குங்கண்ணா அதுக்கு?
இந்த பேனல் சீட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 வருஷம் வரும்.
சரி சரிங்கண்ணா. ஒரு 10 வருஷம் வரையும் தாராளமாக நமக்கு இருக்கும்.
தாராளமாக 10 வருஷம் வரும்.
சரிங்க. இதில் வந்து வெயில் காலத்துலேயோ மழை காலத்துலையோ ஏதாவது பிரச்சனைகள் இல்லை காற்று காலத்துல ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களாண்ணா?
கண்டிப்பாக இந்த செட்டு போட்டு 3 வருஷம் ஆயிடுச்சு.
ம்
நம்ம போட்ட புதுசில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
நல்லா நீட்டாக நம்ம தட்டை நம்ம கூட ஒன்றுமே ஆகலை, நல்லா நீட்டாக தான் இருக்குது.
ம்
எந்த ஒரு காற்று எது வந்தாலுமே தூக்காது. நம்ம கையில் பிடிச்சி தூக்கினா கூட தூங்காது.
ம்.
அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக அடிச்சிருக்கேன், நல்லா நீட்டாக தான் இருக்குது.
நல்லா டைட்டாகவும் போட்டிருக்காங்க. சரிங்க
நல்லா டைட்டாக வச்சு நீட்டாக ஆணி அடிச்சிருக்கேன், நல்லா நீட்டாக இருக்குது.
சரிங்க. இப்போ இந்த மாதிரியான பேனல் சீட்டு வந்து ஒரு யாருக்கோ தேவைப்படுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுதுன்னா, ஸோ எப்படி நான் கிடைக்குமா உங்களுக்கு? பார்சல் வசதி இருக்குங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும். தமிழ்நாட்டை அனைத்து விவசாயிகளுமே வாங்கிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா Jaitamila panel sheet நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணீங்களா டிஸ்பிளேவில் நம்பர் போயிட்டுருக்கோம். நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் கொரியர் மூலிமா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அனுப்பிச்சிடுவோம்.
சரிங்க. ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.